60 பந்தில் 150 ரன்கள். இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு மரண பயத்தை காட்டிய விராட் கோலி. மிரண்டு போன நியூசிலாந்து அணி. அதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணியும் நியூசிலாந்து அணியும் இன்று துபாயில் பலப்பரீட்சை நடத்துகிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி மதியம் 2:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்த தொடரில் துபாய் ஆடுகளத்தில்தான் இந்திய அணி அனைத்து போட்டிகளையும் விளையாடி வந்தது. இதனால் இந்தியா ஒரே மைதானத்தில் விளையாடுவதால் இந்திய அணிக்கு கூடுதல் சாதகம் ஏற்பட்டிருப்பதாக பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். ஆனால் துபாயில் இருக்கும் ஆடுகளம் கடும் சவால்களை கொடுப்பதாக இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மாவும் பதிலடி கொடுத்திருந்தார். இந்த சூழலில் ரோஹித் சர்மா தொடர்ந்து டாஸ்களை இழந்து வருகிறார். இந்த நிலையில் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் டாஸை வெல்லும் அணி கோப்பையை வெல்ல அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஆமாங்க, துபாய் ஆடுகளம் மிகவும் தோய்வாக இருக்கிறது. குறிப்பாக மதிய நேரத்தில் பந்து பேட்டிற்கு தாமதமாகத்தான் வருகிறது. ஆனால் இரவு நேரத்தில் ஆடுகளம் கொஞ்சம் பேட்டிங்கிற்கு சாதகமாக மாறுகிறது. இதனால் டாஸ் வெல்லும் அணி முதலில் பந்து வீசுவது சிறந்த முடிவாக இருக்கும். ஆனால் லீக் சுற்றில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து வெற்றியை பெற்றிருந்தது. அதற்கு காரணம் வருண் சக்கரவர்த்தி தன்னுடைய அபாரமான செயல்பாட்டை வெளிப்படுத்தி நியூசிலாந்துக்கு நெருக்கடி கொடுத்ததுதான். இல்லை என்றால் நியூசிலாந்து அணி அந்த போட்டியில் எளிதில் வெற்றி பெற்றிருக்கும். மேலும் இறுதிப் போட்டிக்கு இந்தியா பாகிஸ்தான் அணிகள் விளையாடிய போட்டியின் போது பயன்படுத்தப்பட்ட அதே ஆடுகளம்தான் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமாங்க, லீக் சுற்றுகளில் இந்தியா பாகிஸ்தான் மோதிய அதே மைதானத்தில்தான் இப்போது இந்தியா நியூசிலாந்து இந்த இறுதிப் போட்டியில் மோதுகிறது. மேலும் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் கூட இந்திய அணி இரண்டாவது பேட்டிங் செய்துதான் வெற்றி பெற்றது. ஒருவேளை டாஸை இழந்தால் பெரிய அளவு கவலை கொள்ளவும் தேவையில்லை. முதலில் இந்திய அணி பேட்டிங் செய்ய நேர்ந்தால் ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் முதல் 10 ஓவர் வரை விக்கெட்டுகள் விழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் எவ்வளவு நேரம் களத்தில் நிற்கிறார்களோ அவ்வளவு நேரம் இந்திய அணிக்கு நல்லது. முதல் 20 ஓவரில் இந்திய அணி 120 ரன்களை தாண்டிவிட வேண்டும். இப்படி நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக முதலில் பேட்டிங் செய்து 300 ரன்கள் இந்தியாவால் எடுக்க முடியும். அது இரண்டாவதாக பேட்டிங் செய்யும் அணிக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும். ஒருவேளை நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்தால் அவர்களை 250 ரன்களில் சுருட்ட வேண்டும். ஆக இந்த இறுதிப் போட்டியில் வெற்றி பெற வேண்டுமென்றால் இத்தகைய விஷயங்களை இந்திய அணி சரியாக கையாள வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த இறுதிப் போட்டிக்கான பயிற்சி ஆட்டம் ஒன்றில் ஒன் டவுன் இறங்கிய நம்ம விராட் கோலி சமத்தனமான அதிரடியை வெளிப்படுத்தி வெறும் 60 பந்துகளிலேயே 150 ரன்கள் வரை எடுத்திருந்தார். அந்தளவுக்கு விராட் கோலி இந்த போட்டியில் வெறித்தனமான பேட்டிங்கை வெளிப்படுத்த அதன் விளைவு இந்திய அணி 50 ஓவர்கள் முடிவில் 308 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை 253 ரன்களில் ஆல் அவுட் செய்து இந்திய அணி எளிதான முறையில் வெற்றியை ருசித்திருந்தது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த வார்ம் அப் மேட்ச் போலவே இன்றைய இறுதிப் போட்டியில் விராட் கோலியும் இந்திய அணியும் சிறப்பாக செயல்பட்டு நியூசிலாந்து அணியை வீழ்த்த முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.